ஆமாம், பல வருஷமாக அந்த காட்டில் தான் இருந்தார்.
ஆ, பல வருஷமாக அந்த காட்டில் இருந்தால் வீரப்பனுக்கு சொந்தமாக அந்த காடு.
ஏய் ஆமாடா, சும்மா இல்லை.
நாம கூட தான் இங்கே ஒரு இன்னொரு ஏமாத்தமா.
ஆமாம், இந்த கா இல்லை ஆ இப்போ ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் நமக்கு தான் சொந்தம் காடு.
ஆ,
தடம் எங்கே போகுதுன்னு தெரியலையே. நான் பாட்டு கிரிக்கெட் நடந்துட்டு தெரியுதா? வா, யானைக்கு இருந்தால் வீடியோ எடுக்கலாம். வேப்ப மரம், சந்தன மரமாக நினச்சேன்.
அந்த மாதிரி மரம் மேலே தான் இருக்கும்.
இங்கெல்லாம் சந்தன மரமும் இல்லை, நொன்ன மரமும் இல்லை. ஒரு கிராமத்துக்கு போகிறோம், போய் ஜூஸ் வாங்கி குடிக்கிறோம், வரோம். மலை மேலேயே கடை வச்சுக்கிறாங்களே.
என்ன என்னை மதிக்கிற வீடியோ எடுக்க வந்து நினச்சிக்கிறேன்.
ஏஹ,
நானே அப்படி இங்கே பாரு, மதம் முடிச்சேன்னு கர கரன்னு சுற்றி இந்த பக்கம் ரெண்டு யானை இந்த பக்கம் ரெண்டு யானை வச்சிருவேன் நான்.
நீ மதம் பிடிச்ச யானையை இந்த கையில் ஒன்று இந்த கையில் ஒன்று போட்டு சுற்றி அடிக்கிற.
அப்படி கொம்புக்கு பிடிச்சி கர கரன்னு சுற்றி வச்சிருவேன்.
இதெல்லாம் கேட்குறேன் கேனையை நான் தான் எவன்கிட்டயே போய் சொல்லு போ. தடத்தை காணோம்.
மதம்
அதான் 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 அதே தான்.
அப்படி ஒரே டிஸ்டிங் தான். அப்படி எனக்கு யானைக்கு ஒரே டிஸ்டிங் அடிச்சுன்னா யானை அப்படி சுருண்டு இங்கே விழுந்து போயிடும் கலகலன்னு.
நீ தானே நீ அடித்து கழட்டி இப்படி தான் வர வேலை.
வாடா இப்போ டிஸ்டிங் அடிச்சு ஒரு யானை இப்போ கூப்பிட்றான், டிஸ்டிங் அடிக்கிறான்.
ஏண்டா இல்லை, ஏ இது என்னது பறிச்சுட்டு போயிருக்குது.
ஆ,
அம்மா
இது
முள்ளு தா, என்னது கீரியா?
ஒரு பூமி இல்லவா?
காட்டுக்குள்ளே உள்ள சாதாரண மரமே பாரு. ஏரி கட்டிக்கிறாங்க, ஏரியே மண்ணை போட்டு மூடிக்குது. அந்த அளவுக்கு மழை வந்திருக்குது. இப்போ இல்லை, பல வருஷத்துக்கு முன்னாடி. இந்த ஏரியே மூடிக்குது பாரு. ஏ இங்கே வந்து பாரு எவ்வளோ பெரிய மரம்னு. என்னடா இந்த மரத்தில் புளிய மரம் முளைச்சிருக்கு. இதுதாங்க வீரப்பன் காடு. எப்படின்னு பாருங்களா. அவருக்கான எல்லா இடமும் அத்துப்படி, கால் வைக்காத இடமே இல்லை. எல்லாம் பல வருஷ மரம் தானே.
ஆ, புளிய மரம்.
ஏ புளிய மரம் இல்லை, இது வேற மரம். புளிய மரம் சின்னதாக இருக்குது, இது வேற. என்ன மரம் தெரியல, ஏதோ ஒரு காட்டு மரம்.
காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால காட்டு மரம் தான். பாரு, யானை வந்துட்டு போனதுக்கு அடையாளம். யானை லத்தியாக கிடைக்குது. தண்ணி இல்லை, என்ன பண்ணும்? ஏரிக்கு தானே வரும்ல. பல வருஷத்துக்கு முன்னாடி வந்துக்க மாட்டேங்குது. பாரு.
மண்ணில் வந்து அள்ளிட்டு போனால்
ம் உள்ள தூக்கி போட்டுருவாங்க.
முடிஞ்சுக்கலாம்.
இங்கே பாரு, யானை லத்தி.
அதை எடுத்துகிட்டு போய் முளைக்கு போக போடும்.
எடுத்து போய் எங்கே போக போகிறது?
இதுதான் சாமான் என்ன எடுத்து போடுவாங்க.
ஆம்பிராணி போடுவாங்க.
யானை வந்துச்சுன்னா நல்லா ஓடி போய் இப்படி இப்படி ஒரே அடி
யார் யானை தானே? நீ தானே? எப்படி அடிப்ப?
இப்படி ஒரே அடி
தலையில்.
டெஸ்டிங் தான்.
ம் பண்ணி இப்படி தான்டா வேறு வேலை உனக்கு.
ஏய் நீ வீடியோ மட்டும் ஏற பயப்படாம.
உன்னை தானே?
ம்
சரி போ, யானைகிட்ட போய் முதல்ல சண்டைக்கு போ. நான் வீடியோ எடுத்துட்றேன்.
வர சொல்லு போ.
ஏய், இது கிளாக்காய் சீசன் தானே? கிளாக்காய் இருக்குமோ?
மணல் போடு.
ஏ அள்ளிட்டு கொத்தனா இருக்குது. எப்போ பார்த்தாலும் வீடு கட்டுற பற்றி தான் வரும். போன வருஷம் நல்லா மழை பெஞ்சதெல்லாம் தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் இந்த மழை
அதுக்கு மழையில் நல்ல மழை ஓல மழைன்னுட்டு ம்
மழை இல்லை. இந்த வருஷம் மழை இல்லை. என் உயிர். அங்கே பாரு, பேர் எழுதிக்கிறேன். வா, அப்படியே போகலாம், மேலே போகலாம் வா. பர்றா, யானை கொம்பு. யானை கொம்பு மாதிரியே ஒரு மா மூங்கில் இதுன்னு நினைக்கிறது.
வர கொட்டுறாங்களோ.
வா, மேலே போகலாம், இப்படி போகலாம். சத்தம் இல்லாத வா. அப்போ தான்
சத்தம் போட்டு என்ன பண்ணிட்டு போகிறோம்?
யானை வந்துச்சுன்னு வச்சுக்க ஓடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
நான் வந்து வேறு போடுங்க.
ஏய் தூக்கி போட்டு மிசு புண்டா. சட்டை போட்டால் சட்டை போடுங்க. ஏய் சும்மா கத்தாதீங்க. சில்லி வண்டுங்க கத்துற சவுண்டு காதை கிழிக்குது. சிறுத்து கிறுத்து வந்தால் என்ன பண்ணுறது?
திருட்டு திருட்டு வந்து வீடியோ எடுத்துட்டு நின்றுட்டு
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா பைய எடுத்து வந்திருப்பேன். இப்போ நாளைக்கு ஃப்ரீயாக இருப்போம்ல.
இருப்பேன். ஜட்டி ஜாவல போட்டுடலாம்.
நான் தானே பழக்கம் இல்லை.
ஆ நானும் போடல.
இப்போ வெறும் காய் பொ பொறிச்சு போக முடியாது கையில். எப்படி பொறிச்சு போவ? நல்லா இருக்குமே
பால் தான் வருதானோ.
பொறி. இந்த காய்க்கு தானே ஒரு டைம் எல்லாம் அடிச்சுட்டு சத்திங்க எனக்கு உனக்குன்னு.
எல்லாமே பொறுத்து விற்க வேண்டியதுதான்.
கிழக்காய் சீசன் ஆயிடுச்சா?
பாலாறு போலாம்.
அங்கே இருக்கு.
தண்ணி இல்லைடா எனக்கு ஒன்று தான்.
ம் புளிக்குதே.
என்ன பண்ணுற?
பொறிக்கிறேன். பாலோடு இருக்குது காய். ஆனால் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த வீடியோ நான் பொறிக்கிறேன்.
ஏ போயிடு வாடா சும்மா.
ஏ பொறிச்சு வரேன் சார்.
ஏ பால் விழுந்து போயிரு வா ஆசாமா.
எதுவும் தானே பொறிச்சு வரேன்.
வீடியோ எடுக்காதப்பா பாரு.
ம்
இன்னும் முன்னாடி போனால் இருக்குவா.
அங்கே முன்னாடி நிறைய இருக்கும். இந்த முள் இந்த முள் நிறைய இருக்குது. ஆ ஆ காய் பாருங்க. ஏய் யாரோ வந்துக்கிறாங்களா? யாரோ வந்து பொறிச்சிக்கிறாங்க. செடியெல்லாம் உடச்சிக்குது. நிறையா இருக்குது அந்த லைனில், வெறும் மரமாகவே இருக்கும். போகலாம், அந்தான மரம் இருக்கும் போ. சைட்லேயே உள்ள ஏகப்பட்ட மரம் இருக்கும். பைய எடுத்து வந்துருக்கான். கேட்ட பைய எடுக்காத அந்த பத்தியா? அவன் புத்திய பழைய செருப்புல அடிக்கணும். உள்ளுக்குள்ளலாம் நிறைய மரம் இருக்கும். ஒன் டைம் நானும் அப்பனுங்க வந்து காயாக பறிச்சு போனோம்.
தண்ணி பாரு எதிர்க்குழியில
ம்
எதிர்க்குழியில தண்ணி பாரு குளிக்க.
தண்ணியா? ம் தண்ணியாக இருக்குது உனக்கு.
கத்தாம வாடா டேய்.
புளிக்குது.
இன்னும் கொஞ்ச தூரம் போனால் யானை தான் வரும், தூக்கி போட்டு மிதிக்கும். நான் கன்ஃபார்மு.
இது கத்திட்டு வந்து மயிராட்டம் இங்கேயே வந்துடும்.
வந்துட்டு போகுது, வந்தால் ஓடுறது தான். நான் ஓடி போயிடுவேன் ஒல்லியாகிறதுக்கு.
நான் வந்து டிச்சிங் பண்ணி இப்படி எகிரி டிச்சிங் பண்ணி சமாளிச்சுருவேன்.
நீ டிஸ்டன் பண்ணுவேன், செத்து போயிடுவேன் அதுக்கிட்ட.
நான் அது சாவரம்
நான் தூக்கி போட்டு மிதிச்சுன்னா சாவாத என்ன பண்ணுவேன்?
தூக்கி போடுற அளவுக்கு இங்கே எனக்கு என்ன
ஏ ரவுண்டு கூட நல்லா ஓடியாருண்டா, அதெல்லாம் முள் புதன்னு பார்க்காது.
என்ன சொல்கிறேன்?
அது உடம்பு என்னமோ லாரி டயரில் தைச்சு போடுற மாதிரி இருக்குது. முள்ளும் குத்தாது ஒன்றும் குத்தாது.
அட பாவி,
அது பாட்டுக்கு மத மத மதன்னு அது பாட்டுக்கு பூந்து வரும். அங்கே போப்பாரு, மரத்தெல்லாம் எப்படி கிழிச்சு வச்சுக்கணும் நாலா மூணா. பைத்தியக்கார தனமாக போடும், கொம்புலலாம் குத்தி வச்சுக்குது.
பாகுபலி வர மாதிரி அடிச்சு இப்படி கொண்டு விடுவேன்.
நீயே
அப்படி இங்கே பாரு, அப்படி கையை மு இப்படி முறுக்கி அடிச்சுன்னு வச்சுக்கோ, நான் அடித்த இடத்த நான் அடிச்சு அடித்த இடத்துல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி ரெட்டு கலரில் இருக்கும்.
நீ தானே
ரெட்டு கலரில் ஆகி போயிடும் எனக்கு.
இல்லை நினச்சுன்னு வச்சுக்க, ஒரே ஒரு நிமிஷம் தூக்கி போட்டு ஒரு மிதி ரெட் கலரில் நீ ஆயிடுவ
ஏய் நான் பார்க்கலாம்டா, அடிச்சு ஒரே அடி தான் அடிச்சுன்னா அப்படி ரெட்டு கலரில் தான் இருக்குங்க அந்த இடம்லாம் செவந்து போயிடும்.
தான். அது அது ரெட்டாகாது, நீ நம்ம தான் ரெட்டாகும் பார்த்துக்க. கிழக்கா இவ்வளோக்குத பையத்து வந்து நிறையா போஸ்ட்டு போயிருக்கலாம். சீசன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பையத்து வந்து பறிக்க வேண்டியதான். நாளைக்கு வரியா? நானும் அப்பா கூப்பிட்டு வரேன்ட்டான்.
நாளைக்கு வா நீ.
நீ வரல தானே? ஐயா
இன்னைக்கு யானை ரெண்டு அடிச்சுட்டு டயர்டாகிருவேன்.
ம் நீயே
அப்படிங்க ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி டயர்டாகிடுவேன்.
நீயே
ம்
சரி வா, ஏன் வீரப்பன் வச்ச பணம் எங்கன்னு தேடி பார்க்கலாம்.
யாரும் கண்டுபிடி பண்ணிடலாம். அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது என்னால்.
ஏ அந்த இது இருக்குல்ல, தர்மாக்கோல் தான் ஏதோ மீட்டர் வச்சு கண்டுபிடிப்பாங்கள்ல,
எது இருக்குல்ல எந்த மீட்டர் வச்சு நீ கண்டுபிடிக்க முடியாது.
மீட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே டென்ட்டு போட்டு தங்கிக்கலாம்.
அதெல்லாம் செடி வளர்ந்துருக்குண்டா. அதெல்லாம் எப்போ நீனும் குழந்தையா இருக்குள்ள போனால் வச்சுருப்பாங்க.
இல்லை வீ வீரப்பன் செத்து
இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் மரமே அந்த இடத்துல மரமே வந்திருக்கும், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
வீரப்பன் செத்து இப்போ இருபது வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
அப்போ அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போச்சு வச்சாப்லையோ?
அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் முன்னாடி பார்த்துருந்தாலும் ஈஸியாக அவ்வளோ பேர் எடுக்க முடியாது.
ம் ம்
அதெல்லாம் அது யாரோ ஒருத்தர் வீட்டில் கொடுத்துருந்தா மட்டும்தான்.
அதில் எங்கே போய் வீட்டில் கொடுத்து வச்சுக்கிறாங்க?
யாரார்ட்ட கொடுத்துட்டாரோ அவங்க கொடுத்து வச்சுக்கிட்டாங்க.
ஆமாம், வீட்டில் மூளைக்காட்டில் முக்கால்வாசி பேர் வீரப்பன் பணத்தை வச்சு தானே வீட்டை கட்டினானுங்க.
ஏ மோளா காடெல்லாம் சும்மா கடைசியாக புதைக்குள்ளே கொண்டு வந்தது.
ஓ, கடைசியாக கொண்டாந்த பணம்
இங்கே தான் அதிகமாக இருந்தார்.
கருங்கலூரா?
கரங்குளம் எங்கள் ஊர், அப்புறம் கோயம்புத்தூர், இவங்க தான் செங்கப்பேடு இங்கே சொந்தக்காரங்க.
ம் எல்லாம் பணத்தை வாங்கிட்டே காட்டி கொடுத்தானுங்க.
எங்கடா எல்லாம் மெதுக்கி பயந்துட்டே காட்டி கொடுத்துட்டாங்க. பணத்தை வாங்கி காட்டி கொடுக்கல, அடிக்கிறானுங்களா.
அடிக்கிறானுங்களே.
கொஞ்ச நஞ்ச அடியா குறைஞ்ச அஞ்சு அடியா?
கர்நாடகாக்காரனும் அடிக்கிறான், தமிழ்நாட்டுக்காரன் அதுக்கு மேலே அடிக்கிறான்.
ம் வெறி கொண்டு அடிக்கிறானுங்க. வீரப்பனை பிடிக்க முடியலன்னா இல்லை, வீரப்பனை போய் உள்ளே தே காட்டுக்குள்ளே தேடி பிடிக்க முடியலன்னா.
அதுக்கு மேலே அவன் இருக்க வரைக்கும் எத்தனை பேர் அடிச்சுருந்தாங்களா பாவம்.
ம் அடி மட்டுமா தின்னாங்க, எத்தனை பொம்பளைங்க கருப்பாக இழந்தாங்க.
கருப்பை இழந்தாங்களா?
ம் சூறையாடினானுங்க.
ஏன் நீ அப்போ போலீஸ் இருந்தாலும் நீ எத்தனை பண்ணிருவ? சோறு ஆடிடுவ ஒன்று ரெண்டு பத்தலை அப்படின்னு.
ஏய் நான் ஏய் அதெல்லாம் டீசென்ட்ரா. அம்மா உன்ன மாதிரி அயோக்கியம் இல்லை நான்லாம். ம்
ஏய் நான் வந்து ஒரு உத்தமண்டா, நானாக இருந்தால் க நிறைய பேர்த்த காப்பாற்றிருப்பேன்.
கழட்டியிருப்பேன்
ஏய் சொந்தக்காரர் அவங்கெல்லாம் அப்புறம் எப்பறம் போய் நம்மளுக்கு பண்ண முடியும் பைத்தியம்.
சொந்தக்காரர். அதனால தான் உங்களெல்லாம் போட மாட்டேங்கிறேனே. மயில் போடுறான். சி கரும. நான் ஏதோ
கேப்டா பஞ்சுக்கிட்டா
மயிலை பார்த்து பயந்துட்டாடி. விரவு வெட்டிக்கிறாங்கடா.
எங்கடா போயிட்டு இருக்கிற டே ரூட்டு இல்லாம டே கடை இங்கே கீரா இருக்கா
வா அங்கே தடங்குது வா, அப்படி தான் போடு வா. இங்கே வா,
பாரு, தண்ணி குடிச்சு போலாம் டே.
தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை வா.
தண்ணி இல்லையா? பைத்தியக்காரா, தண்ணி போனால் போனால் கிடைக்காதா?
அங்கே போனால் தண்ணி கிடைக்காது வா. அங்கே மேலே தண்ணிக்குது வா. யாரு?
சொல்லுது நீங்க போயிருப்பேன் நீங்க இப்பயே வேணுமா இல்லை அவன் சாயந்தரம் எடுத்துக்கிட்டான்? அப்படியா? இப்போ வேணும்னா
ஏ எப்படியே வா. இங்கே ஒரு ஏரி இருக்கு.
கொண்டு வந்தாலும் சரினாலும் சரி, நான் வந்து எடுத்துட்டு
பா
எப்படியும் ஈவினிங் ஆயிரும். சரி
இப்போதான் மழை பெஞ்சு தண்ணி வந்திருக்க மாட்டேங்குது. அதுவும் பகுதி தூரம் தான் வந்துக்குது, பகுதி தூரம் வரல அவரு. அதான் மழையே தண்ணி இதே குடிச்சு பிடிச்சி.
அவர் நான் வாழ போகிறேன்.
யாரு? குரங்கா?
இல்லை மனுஷன்
ம் ஆமாம் ஆமாம் கூப்பிடு அவனை.
எனக்கு என்ன தெரியுமா தோணுது, தண்ணி ஊற்றலாமா?
ம் ஏய் போ, என்ன மேலே தண்ணி நிறைய இருக்குது. இப்போ தான் மேலேருந்து வந்திருக்கு தண்ணி. தண்ணிக்கிற இடமே தெரியாமல் தெரியுதே நீ.
தண்ணி ஊற்றிட்டே பாறையில் இருக்கிற தண்ணி குடிச்சா கொஞ்சம்
போ, பாறையில் இருக்கிற தண்ணி இன்னும் மேலே தண்ணி கிடக்குது. போன டைம் இங்கெல்லாம் வந்து குளித்தோம்.
நல்லா இருக்குண்டா, மூலிகை தண்ணி அதெல்லாம்.
மாட்டு மூத்திரம் தண்ணி. யானைலாம் வந்து குளிச்சுப்புட்டு மூத்திரத்தை விட்டு வச்சு போயிருக்கோம்.
வேர்வை வேர்வை
காட்டு பண்ணி.
அதான் நல்லா இருக்கும்.
ஓ அதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி யானை சாணம் இருக்கு,
அது பாருங்க வந்து எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு போய்க்குது.
தண்ணியே இல்லாமல் இப்படி ஊற்றி ஊற்றிட்டு இருக்கு பாரு. அப்புறம் அடியில், அதனால தான் அங்கே போயிட்டு இருக்கு தண்ணி.
ஆ பா கொசு கடிக்குது.
என்ன யானை நிறைய வந்துக்குது, அங்கங்கே பேண்ட் வச்சுட்டு போய்க்குது. வந்த அடையாளம் தாண்டான்னு.
இந்த தண்ணி பேர் ரொம்ப மோசமாக இருக்குது.
தண்ணி ரொம்ப மோசம், இந்த தண்ணியெலாம் குடிக்கக்கூடாது.
இதெல்லாம்
இதெல்லாம் பார்த்து தான் குடிக்கணும். ஏன்னா நிறைய ஃபேக்ட்ரியாக கிருமிகளாக இருக்கும். இதெல்லாம் காட்டுக்குள்ளே
ஓடுற தண்ணி குடிக்கலாம். அந்த மாதிரி ஓடியாந்துட்டுக்கல.
ஆ ஒடியாந்துட்டு இருக்கிற தண்ணி குடிப்பாங்க. குட்டையிலேருந்து தான் வந்துட்டு இருக்குது. ஒடியாருதாம்மா, ஒடியாருது.
தாத்தா எங்கே போயிட்டாரு?
ம்
தாத்தா
கடா நடக்கு. ஏ தேன் கோழியும் சவுண்டு வருது. ஏகப்பட்ட யானைங்க வந்துக்குதுடா டேய். பாரு, அங்கங்கே பேண்டு வச்சுக்குது. வேறு லத்தி வேறு
லைட்டான
குட்டி யானை வேறு. ஏய் யானை லத்திலேயே ஒன்று அடிக்கிறேன்டா.
ஒரு அடி.
ஏய் இங்கே வேறு
ஏய் ஏன் நச்சி கூட குத்து உண்டாதானே? அதிகமாக
இவர் அப்பச்சி கால் பண்ணுறாரு.
நான்
நான் அட்டனே பண்ணல. பாரு எவ்வளோ எவ்வளோ பேண்ட் வச்சுக்குதுன்னு. யா
டேய் யானை கொள்றதுக்கு போகிற ட்ரைனிங் எடுக்கிறேன். டேய்.
யார் நீயா? டேய் என்னடா ஒரு ஊரே வந்துக்குது. இங்கே பாரு, இங்கே பாருடா எவ்வளோ வந்துக்குதுன்னு யானை.